நிறைய விஷயங்கள் நம்ம வந்து முன்னோர்கள் நம்ம சொல்லிக் கொடுத்துருப்பாங்க. காரணமே இல்லாமல் நான் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருப்போம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு பேர் தோப்புக்கரணம்னு நம்ம சொல்லலாம். இல்லைன்னா வந்து பிள்ளையாரை கும்பிடுற முறைன்னு சொல்லலாம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெருவுக்கு தெருவு பிள்ளையார் கோயில் நிச்சயமாக இருக்கும், இன்னமும் இருக்குது. அங்கே எங்கெல்லாம் போனீங்கன்னா உங்களை Thoppukaranam போட சொல்லுவாங்க. பட் நம்ம Thoppukaranam வந்து ஃபுல் ஸ்குவாட்ஸ் மாதிரி ஆரம்பத்தில் போட்டுட்டு இருந்தோம். அப்போ படிப்படியாக படிப்படியாக குறைஞ்சி வந்து இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா சும்மா கா காதை மட்டும் பிடிச்சிட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை இல்லை நாலு தடவை வந்து நம்ம வந்து நம்மளோட ப்ரேயரை முடிச்சிடறோம். பட் ஏன் Thoppukaranam போட சொன்னாங்க, அது எப்படி போடணும், அதனால என்ன நன்மை அப்படிங்கிறத பற்றி நம்ம இதில் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா சூப்பர் பிரெயின் யோகா இந்த காலகட்டத்துக்கு பிராணிக் ஹீலிங் மெத்தட்ல சூப்பர் பிரெயின் யோகான்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா உங்களோட ஃபர்ஸ்ட் லெஃப்ட் ஹேண்ட் எடுத்து இந்த இயர் லோப் இருக்கு பார்த்தீங்களா, இப்படி இந்த தம்பு வந்து இப்படி மேலே ப்ரெஸ் ஆயிருக்க மாதிரியும் இந்த இது வந்து கீழே ப்ரெஸ் ஆயிருக்க மாதிரியும் அதே மாதிரி இந்த ரைட் ஹேண்ட் எடுத்து இப்படி ப்ரெஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இதை வச்சுக்கணும். நீங்கள் ஃபுல் ஸ்குவாட்ஸ் உட்காரணும். நீங்கள் கீழே உட்கார்றப்போ மூச்சை உள்ளே இழுக்கணும், மேலே எந்திரிக்கிறப்போ மூச்சை வெளியிடணும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு பத்து தடவை இல்லை இருபது தடவை நீங்கள் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து ரைட் பிரெயினும் லெஃப்ட் பிரெயினும் சேர்ந்து ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னு ஒரு சர்வே எடுத்து அதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ரைட் பிரெயின் எதுக்கெல்லாம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா க்ரியேட்டிவாக என்னெல்லாம் இருக்கும், நம்மளோட பிரம்மாண்டமாக யோசிக்கிறது, கற்பனை திறனை வளர்த்துக்கிறது, அதுக்கெல்லாம் என்ன தேவையோ அந்த ரைட் பிரெயின் பண்ணும். நீங்கள் லாஜிக்கலாக சில விஷயங்கள் பண்ணுவோம் அப்படின்னா அது வந்து லெஃப்ட் பிரெயின் பண்ணும். ஹோலிஸ்டிக்காக ரைட் பிரெயினும் லெஃப்ட் பிரெயினும் வந்து வேலை செய்யணும்னா இந்த எக்ஸசைஸு இல்லைன்னா இந்த சூப்பர் பிரெயின் யோகான்னு அவங்க சொல்கிற பேரை வந்து நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் மன வளர்ச்சி இல்லாத குழந்தைங்களுக்கு இதை கொடுத்துருக்காங்க. அந்த ரிசல்ட்ஸ் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக இருந்திருக்கு. இது வந்து சூப்பர் பிரெயின் யோகான்னு அவங்க பேட்டர்ன் பண்ணாங்க. பட் இதை வந்து நம்மளோட Thoppukaranam நம்ம காலகாலமாக போட்டுட்ருக்கோம். அந்த Thoppukaranam நம்ம எப்படி போடணும் அப்படின்னா இதே மாதிரி தான் நம்ம போடணும். ஸோ ஏன் வந்து பிள்ளையார் முன்னாடி நம்ம முன்னோர்கள் வந்து இந்த Thoppukaranam போட சொன்னாங்கன்னா தெரு தெருவுக்கு பிள்ளையார் இருக்காரு. ஸோ இதை வந்து ஒரு ப்ராசஸில் கொண்டு வர ட்ரை பண்ணாங்க. எதையுமே வந்து நம்ம வந்து திணிச்சோன்னா அது வந்து சரி இருக்காது. ஆனால் ஒரு வழிபாட்டு முறையாவோ இல்லைன்னா நம்ம லைஃப் ஸ்டைல் ஹேபிட்டாவோ பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த Thoppukaranam வந்து அதுக்காக தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பண்ணுறப்போ நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. இதை வந்து நம்மளும் பண்ணலாம். இதை இதோட இன்னொரு பயங்கரமான விஷயம் என்னன்னா நீங்கள் Thoppukaranam போடுறப்போ உங்கள் பாடியில் எனர்ஜி சென்டர்ஸ் இல்லைன்னா சக்கராஸ் இருக்கும். அதில் வந்து மூலாதார சக்கரா வந்து ஆக்டிவேட் ஆகிறதுக்கு the best, அதே மாதிரி சிம்பிள் எக்ஸசைஸ் வந்து இதுதான். ஸோ இதோட சேர்த்து நீங்கள் வந்து ல, நம்ம தமிழில் இருக்க லா அப்படின்னு சொல்லுவோம்ல, டங் டு பேலன்ஸ் சொல்லுவோம். நீங்கள் Thoppukaranam போடுறப்போ உங்கள் நாக்கை வந்து மேலே நீங்கள் தொட்டுட்டீங்க அப்படின்னா உங்கள் பாடியில் இருக்க எல்லா சக்கராஸுமே ஒரே சமயத்தில் ஆக்டிவேட் ஆகும். ஸோ இதை நீங்கள் தொடர்ந்து பண்ண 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 என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ஆப்வியஸாக நீங்கள் Thoppukaranam போட்டிங்கன்னா உங்கள் ஃபிசிக்கல் ஹெல்த் நல்லாயிருக்கும். ஏன்னா டோட்டல் பாடிக்கு ஒரு சிம்பிள் எக்ஸசைஸு. இந்த எனர்ஜி சென்டர்ஸும் உங்களுக்கு வந்து இந்த சக்ராஸும் வந்து உங்களுக்கு வலுப்பெறும். ஸோ அப்போ வந்து எனர்ஜி பாடியும் நல்லாயிருக்கும். இந்த பேஸ் சக்கரா ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ப்ராஸ்பரிட்டி, ஃபர்டிலிட்டி ரெண்டுமே உங்க நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. உங்களுக்கு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வரும். நீங்கள் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஸோ இதெல்லாமே வர்றப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்கள் லைஃப் வந்து கரண்ட் ஸ்டேட்லேருந்து பெட்டர் ஸ்டேட்டுக்கு போகும். ஸோ இதெல்லாம் மனசில் வச்சு தான் வந்து அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து Thoppukaranam போடணும்ப்பா, எங்கெல்லாம் பிள்ளையார பார்க்கணும் Thoppukaranam போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளும் இதை ட்ரை பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம லைஃப் பெட்டராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம்.